அருமையில ஒரு மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தரும் என்று நம்பி ஓதுகிறார்களோ அந்த மௌலிதுகள் வணக்கமா ரசூல்லா நமக்கு சொல்லி தந்தாங்களா தீனுன்னா அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்ததா தானே இருக்கணும் இந்த மௌலித என்கிற செயல்பாட்டை இதை ஒரு வணக்கம் என்று அல்லாஹ் இங்கே நமக்கு சொன்னாலும் நபி அல் நாயும் சலல்லா அலிஸ்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்களா அல்லாவும் சொல்லல நபி அல் நாயும் சலல்லா அலிஸ்லம் அவர்களும் சொல்லவில்லை அவர் அபிலவல் மாசம் வந்துட்டா சுபாகன மௌலது ஓதணும்னு யாரு சொன்னது அது இது எப்படி ஒரு வணக்கமாகும் ரசூல்லா நமக்கு எதையாவது சொல்லாம விட்டுட்டு போயிருக்கிறாங்களா அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் தமிழக முஸ்லிம்கள் மத்தியில் நபியல் நாயகத்தை நேசிக்கிறோம் என்கிற பேரில் சுபஹான மௌலிது என்கிற பேரில் ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டு கொண்டு அந்த மௌலிதுகளை ஓதி வருகிறார்கள் அவற்றை ஓதக்கூடியவர்கள் இது இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள ஒன்று என்பதாக நம்பியும் இவற்றை ஓதுவதால் மறுமையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் தொழுகை எப்படி ஒரு வணக்கமோ நோன்பு எப்படி ஒரு வணக்கமோ அதுபோல இந்த மாதத்தில் சுபகான மௌழிது என்கிற அந்த புத்தகத்தை ஓதினால் அதில் உள்ள கவிதைகளை படித்தால் அதுவும் வணக்கம் நமக்கு ஒரு சிறந்த நன்மையாக அமையும் என்று கருதி செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விஷயத்தில் நாம் ஒரு தெளிவான ஒரு அம்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இதில் வணக்கம் என்று நாம் ஒன்றைச் செய்வதாக இருந்தால் நம்முடைய சிந்தனைகளுக்கு உட்பட்டு புதிதாக கண்டுபிடித்து செய்யக்கூடிய ஒன்று கிடையாது இந்த மார்க்கம் தீனில் உள்ள ஒவ்வொரு அம்சமும் இந்த தீனுக்கு சொந்தக்காரனான உரிமையாளனான அல்லஹவின் புறத்திலிருந்து நமக்கு சொல்லப்பட்டது அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர்கள் மக்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக இறைவனால் தேர்வு செய்து அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் விஷயங்கள் தான் இஸ்லாமிய மார்க்கத்தில் நமது நம்பிக்கைக்குரியவைகளாகவும் வணக்க வழிபாடுகள் என்றும் மார்க்கத்தில் இருக்கிறது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு வணக்கம் என்பதை பொறுத்தவரை அது நம்முடைய சிந்தனையினால் கண்டுபிடித்து உருவாக்குவது கிடையாது தீனில் சிந்தனைக்கு வேலையே இல்லை ஒரு வணக்க வழிபாட்டை நாம் சிந்தித்து அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிற அறிவை கொண்டு கண்டுபிடித்து செய்கிற ஒரு விஷயம் கிடையாது அல்லாஹ் என்ன சொல்றானோ அதை செய்யணும் அதான் தீன் அதான் மார்க்கம் அல்லாஹுடைய ரசூல் தூதர்கள் நமக்கு எதை சொல்கிறார்களோ அதை நாம் செய்ய வேண்டும் அதுதான் வணக்கம் மாறாக நாம சிந்தித்து புதிது புதிதாக கண்டுபிடித்து உருவாக்குவை மார்க்கத்துல அதற்கு இடம் கிடையாது ஒரு வாதத்திற்கு அதற்கு இடம் இருக்கும் என்று சொன்னால் அறிவில் சிறந்தவர்கள் ஆதம் அலை அவர்கள் அப்படி ஒரு அனுமதி இருக்கும் என்றால் அந்த அனுமதியை அல்லாஹ் ஆதம் இஸ்லாம் அவர்களுக்கு கொடுத்திருப்பான் ஆதம் இஸ்லாம் அவர்களுக்கு ஏராளமான கல்வி ஞானத்தை அல்லாஹ் வழங்கினான் சொல்ல அந்த கல்வி ஞானத்தை கொடுத்த காரணத்தினால்தான் மலக்குமார்களை ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு மரியாதை செய்ய சொன்னான் அந்த அளவிற்கு கல்வி ஞானத்தை கொடுத்து மலக்குமார்கள் மத்தியில் ஆதம் இஸ்லாம் அவர்களை கண்ணியப்படுத்தினான் குறிப்பிட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் ஆதம் இஸ்லாம் அவர்களை அல்லாஹ் பூமிக்கு அனுப்புகிறான் பூமிக்கு அனுப்பும் பொழுதே என்னை எவ்வாறு வணங்க வேண்டும் என்பதை ஆதமே உங்களுடைய அறிவால் நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹு சொன்னான உங்களுக்கு நிறைய சிந்தனை ஞானத்தை நான் கொடுத்திருக்கிறேன் அறிவு ஞானத்தை நான் வழங்கியிருக்கிறேன் அந்த அறிவு ஞானத்தை கொண்டு எப்படி தொழ வேண்டும் என்பதை நீங்களா கண்டுபிடிங்க அந்த அறிவு ஞானத்தை கொண்டு எவ்வாறு நோன்பு வைக்க வேண்டும் எந்த நேரத்தில் ஆரம்பிக்கணும் எந்த நேரத்தில் நோன்பை முடிக்கணும் நீங்களே கண்டுபிடிங்க என்று ஆதம் நபிக்கு அல்லாஹ் சொன்னான அப்படி சொல்லல ஆதமுனை அவர்களை பூமிக்கு அனுப்பும் பொழுது அல்லாஹ் என்ன சொன்னான் இங்கிருந்து போங்க என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும் அந்த வழியை நீங்கள் பின்பற்றுங்கள் உங்களுக்கு வழியை யார் பின்பற்றுவாரோ அவர் மறுமையில் கவலை கொள்ள மாட்டார் அச்சம் கொள்ள மாட்டார் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்புறான் அப்ப நேர்வழி என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் இபாதத்து வணக்கம் என்பதெல்லாம் தான் சொல்லித்தர வேண்டுமே ஒழிய நம்முடைய சிந்தனையை கொண்டு உருவாக்குவதற்கு இஸ்லாத்தில் இடமே கிடையாது இன்னும் ஒரு சம்பவத்தை நீங்க பாருங்க நபி அல்லாஹிம் சல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல்லாலுமின் இறை வேதத்தை வழங்குகிறான் ரசுல்லா இந்த வேதத்தில் உள்ள வசனங்களை மக்களுக்கு சொன்னாங்க கற்றுக் கொடுத்தாங்க அப்படி கொடுக்கும் கொடுக்கும்போது மக்காவில் உள்ள இணை வைப்பாளர்கள் ரசுல்லா விடத்தில் என்ன கோரிக்கை வச்சாங்க தெரியுமா நீங்க இந்த குரான் எங்களுக்கு வேண்டாம் குரான் என்று நீங்கள் எதை எங்களுக்கு சொல்கிறீர்களோ இது எங்களுக்கு வேண்டாம் வேறு குரானை நீங்கள் கொண்டு வாருங்கள் அல்லது நாங்கள் சில மாற்றங்களை சொல்கிறோம் சில சேஞ்சஸ் பண்ணணும் நாங்கள் சொல்லுவோம் அந்தந்த மாற்றங்களை எல்லாம் நீங்கள் பண்ணுங்கள் என்று மக்காவில் உள்ள இணைவாளர்கள் சொன்னாங்க திருக்குறானில் அதை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான் நம்முடைய தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு சொல்லப்படும் பொழுது ஓதி காட்டப்படும் பொழுது காலநதீனா நம்முடைய சந்திப்பை நம்பாதவர்கள் கூறுகிறார்கள் மக்காவில் உள்ள இணைப்பாளர்களை சுட்டி காட்டி அல்லாஹ் சொல்கிறான் அவர்கள் சொல்றாங்க

என் புறத்திலிருந்து சுயமாக இதை மாற்றுவதற்குரிய அதிகாரம் எனக்கு இல்லை நான் வேற குரான கொண்டு கேட்குறீங்க இந்த வார்த்தையை அப்படி மாத்துங்க மாற்றக்கூடிய அதிகாரம்லாம் எனக்கு இல்லை அல்லாஹ் என்ன சொல்லுகிறானோ அதை கேட்கும் அதிகாரம் தான் அதை உங்களுக்கு எடுத்து சொல்வதுதான் என்னுடைய பொறுப்பு அல்லாஹ் சொல்லுவால் நம்ம எல்லோரும் அல்லாஹ் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கணும் இதைத்தான் நபி அல்லாஹி சுல்லா அலிஸ்லாம் அவர்கள் தெளிவாக மக்கள் மத்தியில் சொல்லுமாறு இறைவன் உத்தரவிடுவதை பார்க்கும் அப்ப இதுவும் நமக்கு தெளிவாக எந்த கருத்தை எடுத்துரைக்கிறது என்று அல்லாவுடைய தீன் தானே இது நாம் இஸ்லாத்தில் இருக்கிறோம் என்றால் இந்த மார்க்கத்தை நம்முடைய வழிமுறையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றால் அதனுடைய பொருள் என்ன இறைவா நீந்தால் எஜமானன் இந்த தீனுக்கு சொந்தக்காரன் நீந்தான் நீ எதை நம்பச் சொல்கிறாயோ அதை நான் நம்புவேன் எதை நீ நம்பக்கூடாது என்று சொல்கிறாயோ அதை நான் நம்ப மாட்டேன் எதை செய்ய வேண்டும் என்று உத்தரவிடுகிறாயோ அதை நான் செய்வேன் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றியோ அதன் பக்கம் நான் நெருங்க கூட மாட்டேன் அதனால் நம்ம இந்த தீனுக்கு கட்டுப்படுவதனுடைய பொருள் அதுவும் இல்லாமல் நாம சிந்தித்து சிந்தித்து தொழுகையை நம்ம உருவாக்க முடியுமா நோன்பை நாம உருவாக்க முடியுமா ஒரு வணக்க வழிபாட்டை நம்முடைய சிந்தனையினால் கண்டுபிடித்து உருவாக்குவதற்கு அந்த அதிகாரத்தை அல்லாஹ் நம்மில் யாருக்கு கொடுத்துருக்கிறோம் யாருக்கும் கிடையாது தூதர்களுக்கே கிடையாது ஒரு புதுசா ஒரு இபாதத்தை ஒரு வணக்க வழிபாட்டை உருவாக்கக்கூடிய அதிகாரம் தூதர்களுக்கே அல்லாஹ் வழங்கவில்லை இதை நாம விளங்கணும் அதனால்தான் அல்லாஹ் குல் அல்லாஹ் கேட்கலாம் தீனிக்கும் உங்கள் தீனை நீங்கள் எப்படி செல்ல வேண்டும் என்கிற அந்த அதுக்கு தான் தீன் உங்கள் தீனை அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்கிறீங்களா நீ எம் உருவாக்குற நீ புதுசா உன்னை உருவாக்கி இதுதான் வணக்கம் என்று ஏன் சொல்லுகிறாய் புதிதாக ஒன்றை உருவாக்கி கொண்டு இது நன்மை என்று நீ எப்படி சொல்லலாம் அப்ப இந்த தீனை அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்குறியா இதை கேளுங்கள் என்று அல்லாஹ் உடம்புள்ளாலுமே நபி அல்லாஹிம் சுல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு உத்தரவு இருப்பதை பார்க்கணும் அடிப்படையை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு இன்றைக்கு முஸ்லிம்கள் எதனை வணக்கம் என்று கருதி மறுமையில் ஒரு மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தரும் என்று நம்பி ஓதுகிறார்களோ அந்த மௌலிதுகள் வணக்கமா ரசூல்லா நமக்கு சொல்லி தந்தாங்களா அல்லாஹ் அல்லா ரசூல் தந்ததா தானே இருக்கணும் இந்த மௌலித செயல்பாட்டை இதை ஒரு வணக்கம் என்று அல்லாஹா நமக்கு சொன்னாரா நபி அல்லாஹிம் அலிஸ்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்களா அல்லாவும் சொல்லல நபி அல் நாயும் சல்லா அலி சொல்லம் அவர்களும் சொல்லவில்லை அவர் அபிலவல் மாசம் வந்துட்டால் சுபாகனம் பொழுது ஓதணும்னு யார் சொன்னது அது இது எப்படி ஒரு வணக்கமாகும் ரசூல்லா நமக்கு எதையாவது சொல்லாமல் விட்டுட்டு போயிருக்கிறாங்களா தூங்கும்போது ஓத வேண்டிய துவாவை சொல்லி தந்திருக்கிறாங்க தூங்கி எழுந்ததும் ஓத வேண்டிய துவா அதை சொல்லி தந்திருக்கிறாங்க எந்தெந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் எந்தெந்த நேரத்தில் எதனை ஓத வேண்டும் எல்லாவற்றையும் விழாவறியா ஒன்று விடாமல் நபி அல் நாயம் நமக்கு கற்றுத்தந்து சென்றிருக்கிறார்கள் வேகமா துவா ஓதணும் மழை பொழியவில்லை என்ன துவா கேட்கணும் அதிகமாக பொழிந்தால் ஓத வேண்டும் பள்ளிவாசலுக்குள்ளது வரும் பொழுது கழிவறைக்குள்ளே நுழையும் பொழுது கழிவறை விட்டு வெளியே போகும்போது பயணத்துல செல்லும் பொழுது வாகனத்தில் உட்காரும் பொழுது என்று எல்லா நேரங்களிலே ஒரு மனிதனின் அன்றாட தருணங்கள் அவன் சந்திக்கக்கூடிய அத்தனை நேரங்களையும் என்னென்ன ஓதணும் என்பதை சொல்லி தந்தாங்கல்ல அது மாதிரி ரபி லவல் மாதம் வந்துட்டா இதை ஓதுங்க இந்தாங்க சுபானம் ஓழுது இந்த ரபி லவல் மாசம் வந்துட்டா இதை ஓதுங்க ரபியுல் உள் அதுக்கு அடுத்த மாசம் வருதா ஷாவுலமீத் பேர்ல ஒரு மொழுது ஓதுங்க அடுத்து ஜமாத்து ஊழல் அதுக்கு ஒரு ஒரு ஆள் பேரை சொல்லி இவர் பேர்ல ஒரு மொழுது ஓதுங்க ஜமாத்து உக்ரால் அந்த மொழுது ஓதுங்க ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு மொழுதை முஸ்லீம்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அதை வணக்கம் நம்பி செய்கிறாங்க இப்படி ஒரு செயல்பாட்டை ரசூல்லா நமக்கு சொல்லி தந்தார்களா என்றால் இல்லை எப்படி வணக்கமாகும் அல்லா ரசூல் சொல்லித்தராத இந்த செயல்பாடு எப்படி வணக்கமாகும் இது எப்படி நமக்கு மறுமையில் நன்மையை தரும் அந்த விஷயத்தை முதலில் முஸ்லிம்கள் சிந்திக்க வேண்டும் அடுத்தது என்ன இதை ஓதக்கூடியவர்கள் என்ன கருத்தை சொல்லுகிறார்கள் நாங்கள்லாம் ரசூல்லாவை நேசிக்கிறோம் அதனால தான் ரசூல்லாவை புகழ்ந்து இந்த புகழ் மாலைகளை மோழுதுகளை நாங்கள் ஓதுகிறோம் அப்படிங்கிறாங்க அவங்க பார்வையில் என்னன்னு சொன்னா யாரெல்லாம் சுபான மொழுது ஓதுகிறாங்களோ அதன் பேர்ல என்னென்ன சடங்கு சம்பிரதாயங்களும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அவர்களாக கண்டுபிடித்த சடங்கு சம்பிரதாயங்கள் அதை செஞ்சா ரசோல்லா பேர்ல நேசம் உள்ளவர்கள் அதை நீங்க செய்யலன்னு வீங்க மாசத்துல ஊர்ல சேர்ந்து பத்து நாள் பன்னெண்டு நாள் மொழுது ஓதுவாங்க அவங்களா கண்டுபிடிச்ச சடங்கு சம்பிரதாயம் நிறைவு விழாவில் நேச்சோரு சமைப்பார்கள் அதுக்கு பிறகு ஒரு ஒரு நிகழ்ச்சியை வைப்பார்கள் இதெல்லாம் தான் நீ உண்மையான மூமின் இவங்க உருவாக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள் நம்ம பங்கெடுக்கவில்லை என்றால் உனக்கு ரசோல்லா பேர்ல நேசமே இல்லை நீங்களா ரசுல்லாவை நேசிக்கிற முஸ்லீமா நபி பேரில் ஒரு முகப்பத்தினுடைய உள்ளத்தில் இருக்கான்னு கேட்பாங்க ஏதோ இவன் ஆக்கக்கூடிய சோரை சாப்பிடலாம் ரசுல்லா பேர் நமக்கு நேசமே இல்லையா இவர்கள் செய்யக்கூடிய கூத்து கும்மாளங்களில் பங்கேற்கவில்லை என்றால் நபி நாயத்தின் பேரில் நேசம் இல்லை என்கிறார்கள் இவர்கள் உருவாக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள் எப்படி நபியை நேசிப்பதன் அடையாளமாகும் நபியை நேசிப்பது என்றால் அதனுடைய என்ன அதனுடைய அடையாளம் என்ன ரசா சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்கணும் நபி ஒரு ஒரு எல்லையை போட்டால் அந்த எல்லைக்குள் இருக்க வேண்டும் ஒரு கோடு போட்டால் அந்த கோடை தாண்டக்கூடாது அதுதான் நபியின் நேசம் அல்லாஹ் திருக்குறானில் சொல்கிறான் குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள் இன் குன்தும் தும் து ஹைபூன் நீங்கள் அல்லாஹுவை உண்மையாக நேசிப்பீர்களே ஆனால் ஃபத்தபி ஊனி நபி ஆகிய என்னை பின்பற்றுங்கள் யூ ஹபிபுக்கும் உள்ளாள் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் ஓ யஹீர்லக்கும் துணுபக்கும் இறைவன் உங்களுடைய பாவங்களை போக்கி விடுவான் மன்னித்து விடுவான் அல்லாஹ் நேசிக்கிறீங்களா உண்மையிலேயே உங்கள் கல்புல உங்கள் உள்ளத்தில் அல்லாவுடைய நேசம் இருக்காள் நேசத்தின் வெளிப்பாடு எது தெரியுமா அல்ல அதனை அனுப்பியிருக்கிறான் தூதரால் நான் சொல்கிறேன் அதை கேள்வி கட்டுப்பட்டு நடங்க அப்படி செய்வீர்களே ஆனால் அல்லாஹுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்கும் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அல்லாஹைய பாவங்களையெல்லாம் மன்னிப்பான் அப்ப நேசத்தின் அடையாளமாக இறைவன் கட்டுப்படுதலைத்தான் நமக்கு ஒரு அடையாளமாக சொல்லி தருகிறான் நபியல் நாயகத்தை நம்ம நேசிப்பது உண்மை என்று சொன்னால் அதன் அடையாளம் ரசுல்லா சொன்ன சொல்லு கட்டுப்பட்டு நிக்கா உன்ன ஹலால் ரசுல்லா ஒன்றை ஹராம் என்கிறார்களா அது கூடாது அது ஹராம் நம்ம மனோ இச்சைகளுக்கு இடம் தராம சமூகத்தை பார்க்காம ஊர் உலகம் நாட்டு நடப்பு இதையெல்லாம் பார்க்க கூடாது நபி எனக்கு என்ன சொன்னாங்க அதுதான் ரசுல்லா சொன்னதை தாண்டி இன்னொரு வழிமுறை எனக்கு தேவையில்லை என்று சொல்பவர்கள் தான் உண்மையில் நாயகத்தை நேசிப்பவர்கள் இவங்க ரசுல்லாவை நேசிக்கிறேன்னு சொல்வாங்க சொல்லுவாங்க இமாம்கள் என்ன சொன்னாங்களோ அதுதான் தாயத்தை எம்பா கட்டுற இ தூக்கி வீசுப்பா கையிலிருந்து எடு ரசுல்லா இதை கூடாதுன்னு சொன்னாங்க அப்ப நபியல் நாயித்த உண்மையில் நேசிப்பவர்களாக இருந்தால் தாயத்தை தூக்கி எறிய வேண்டும் ரசுல்லா உண்மையில் நேசிப்பவர்களாக இருந்தால் தருவாக்களுக்கு செல்லக்கூடாது உண்மையில் நேசிப்பவர்களாக இருந்தால் சொல்லக்கூடாது எங்க இமாம்கள் எங்களுக்கு என்ன சொன்னாங்களோ அதுதான் மார்க்கும் வழி வழியா ஊர்ல என்ன வழக்கம் இருக்கிறதோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் இப்படி சொல்லக்கூடாது அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்க அதுதான் எனக்கு மார்க்கும் ரசூல் சொன்ன சொல்லுக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பேன் ரசூல் ஒன்றை சொல்லிவிட்டால் கட்டுப்பட்டோம் என்று நாங்கள் செயல்படுவோம் இப்படி வருவதுதான் நேசிப்பதனுடைய அடையாளமே தவிர இவர்களாக ஒரு சடங்கு சம்பிரதாயத்தை உருவாக்கி அந்த சடங்கு சம்பிரதாயங்களில் ஈடுபடுவது ரசுல்லாவை நேசிக்கிறதா ஆகாது இதை நாம புரிந்து கொள்ளணும் அதே மாதிரி ரசுல்லாவை நேசிக்கிறோம்னா உண்மையிலே அந்த நேசத்தின் வெளிப்பாடு என்ன ரசுல்லாவுக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் நம்ம செய்யணும் ஒரு விஷயம் ரசூல்லாவுக்கு பிடிக்காதது தெரியுதாது செய்யக்கூடாது அதனால நேசம் ஒரு மகன் தம்முடைய தந்தையை பார்த்து சொல்கிறான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேங்கிறான் தாயை பார்த்து சொல்கிறான் உங்களை நான் பெரிதும் நேசிக்கிறேன் என்கிறான் நேசிக்கிறேன்னு சொன்னால் அதனுடைய அடையாளம் என்ன அவங்களுக்கு பெற்றோருக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யணும் மார்க்க வரம்புகளை மீறாத வகையும் பெற்றோருக்கு பிடிக்காத காரியத்தை செய்யக்கூடாது அப்படி இல்லாமல் நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்பேச்சுக்களை எல்லாம் எதையுமே கேட்காம மீறுகிறான் என்றால் அது நேசமாகுமா அவங்களுக்கு கோபம் மூட்டக்கூடிய காரியத்திலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கிறான் அவங்கள வெறுப்ப உண்டாக்கும்படியான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார் அது எப்படி நேசமாகும் அப்ப நேசம் என்பது வாயளவில் சொல்லிக் கொள்வது கிடையாது செயல்பாட்டில் கொண்டு வரணும் ரசுல்லா நமக்கு என்ன சொன்னாங்க தனக்கு எது என்று சொன்னார்கள் நம்ம எல்லாம் எதை செய்யக்கூடாது என்றார்கள் என்ன புகழ்றேங்கிற பேர்ல எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடாதீங்க என்ன எல்லை கடந்து புகழாதீங்க வரவை மீறி போகாதீங்க நசாரா ஈசப் மரியம் கிறிஸ்தவர்கள் ஈசா அலை இஸ்லாம் அவர்களை வரமும் மீறி புகழ்ந்ததை போல நீங்கள் என்னை வரமும் மீறி புகழாதீர்கள் ஈசா அலை இஸ்லாம் என்ன செய்தார்கள் தூதர் என்பதை தாண்டி அவர்களை கடவுளின் இறைவனின் உடைய மகன் என்று சொன்னார்கள் ஒரு சாரார் இன்னும் ஒரு சாரார் மேல போய் அவங்க அம்மாவை கடவுள் என்று சொன்னார்கள் இறைவன் என்று சொன்னார்கள் இன்னும் ஒரு சாரார் ஈசா அலை இஸ்லாம் அவர்களையே இறைவன் அந்தஸ்துக்கு உயர்த்தினார்கள் இப்படி எல்லை மீறி போனாங்க எல்லாமே புகழ்ங்கிற பேர்ல தான் போனாங்க நீங்க அது மாதிரி என்ன வரவை மீறி புகழாதீங்க நான் அல்லாஹுடைய அடியான் அல்லாவுடைய தூதர் அப்துல்லாஹிவ் என்னை அல்லாஹுடைய அடியார் என்று சொல்லுங்கள் அதான் எனக்கு பெருமன்றாங்க அல்லாஹுடைய சொல்லுங்க அதுதான் எனக்கு மகிழ்ச்சி அப்ப அல்லாஹுடைய அடியாராக சொல்லா எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் சொல்லணும் அல்லாஹுடைய தூதராக இருந்து கொண்டு எப்படி இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள் அதை சொல்லணும் அது புகழ் புகழ்ங்கிற பேர்ல எல்லை மீறி போகக்கூடிய வகையிலான வரிகள் மௌளுதுகளில் இருக்கா இல்லையா அது ரசுல்லாவுக்கு பிடித்தமான செயலா ரசுல்லா தன்ன கடவுளுடைய அந்தஸ்து வழங்கப்பட்டு புகழப்படுவதை விரும்பினார்களா அதை சரி கண்டார்களா ஆமோதித்தார்களா துளி கூட ரசுல்லா புகழை விரும்பாதவர்களா இருந்தாங்க ஒரு முறை ரசுல்லா வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்ப உள்ள அன்சாரி சிறுமிகள் தங்களுடைய முன்னோர்களை பற்றி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க யுத்தத்தில் செய்து கொண்ட வீர தீரமான செயல்பாடுகள் அவங்க பண்ண தியாகம் அதையெல்லாம் அரபியில் பாட்டாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள் அன்சாரி சிறுமிகள் ரசுல்லா வர்றதை பார்த்த உடனே நபியை பத்தி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி படிக்கும்போது என்ன சொல்கிறார்கள் எங்களுடைய ஒரு நபி இருக்கிறார் ஒரு தூதர் இருக்கிறார் நாளைக்கு என்ன நடக்கும் என்பது அவருக்கு தெரியுங்கிறாங்க அந்த சிறுமிகள் அதுக்கு முன்னால் வரையிலும் அவங்க முன்னோர்களை பற்றி இருந்தார்கள் ரசுல்லா வர்றாங்க தெரிந்து கொண்டு நபியை பத்தி படிக்கிறாங்க நபியை பத்தி எப்படி படிக்கிறாங்க எங்களுக்குள்ள நபி நாளைக்கு நடக்கிறது அவருக்கு தெரியுங்கிறாங்க இப்படின்னு படிச்ச உடனே அந்த சிறுமிகளை கண்டிக்கிறாங்க நீங்க முன்பு என்ன சொன்னீர்களோ அதை சொல்லுங்கள் அதை படிங்க இப்படி நீங்கள் சொல்லாதீர்கள் என்று நபி அல் நகிம் அலி இஸ்லாம் அவர்கள் தடுத்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கணும் அப்ப என்ன காரணம் நசூசல்லா அலி அவர்கள் தன்னை வரவு மீறி புகழ்வதை விரும்ப மாட்டார்கள் அதை கண்டித்திருக்கிறார்கள் அது கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இவங்க சுபகான மொழுதுங்கிற பேரில் எதை வணக்கம் என்று நம்பி செய்து கொண்டிருக்கிறார்களோ அதில் எல்லை மீறி போகல சுல்லா தடுத்தது தாங்க அதில் அதிகமாக இருக்குது பக்கத்துக்கு பக்கம் ஒரு சுல்லா தடுத்ததை தான் அதில் செய்கிறார்கள் ஆரம்பங்கள்லேயே இந்த சுபகான மொழுது வந்து தமிழ் புத்தகம்லாம் இருக்குது சுந்தர தமிழில் சுபாகன மொழுதுன்னு ஒரு புக் இருக்குது அதெல்லாம் ஆரம்ப காலத்தில் படிச்சிருப்பீங்க ஒரு திரும்ப தடவை படித்து பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு சுல்லாவை அல்லாஹுடைய அந்தஸ்துக்கு உயர்த்தி போகணும் அல்லாஹ் ஒன்றுமே இல்லை ரசுல்லா தான் எல்லாமே என்கிற அளவுக்கு அதுல பல்வேறு அபத்தமான வரிகள் நிறைந்திருக்கிறது அதுல சொல்றாங்க ஆதம் அலி இஸ்லாம் அவங்களெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாலேயே அல்லாஹ் ரசுல்லாவுடைய நூர் ரசுல்லாவுடைய ஒளியை படைச்சிட்டாங்க எப்போ ஆதம் அலி இஸ்லாம் அவங்கள படைக்கிறதுக்கு முன்னாலே அதுக்கப்புறம் ஆதம் அலி இஸ்லாம் அவங்கள அல்லா படைக்கலாம் படைச்சா ஆதம் அலி இஸ்லாம் அவங்க ஒரு கட்டத்துல அல்லா கூட இருக்கும் பொழுது மொழிதுல எழுதி வைத்திருக்கிறாரு மேலே பாக்குறாங்க வாசகத்தில் அதில் எழுதியிருக்கலாம் ஒரு இடத்துல வருது ஜன்னத்துல பார்த்தாங்க சொர்க்கத்துல பார்த்தாங்க இன்னொரு இடத்துல அல்லாஹ் அரிசில உட்கார்ந்து இருக்கிற அரிசிக்கு மேல எழுதப்பட்டிருக்கிறது அரிசிக்கு மேல எழுதப்பட்டிருக்கிறது ஆதம் நபி பாக்குறாங்களாம் என்னென்ன எழுதப்பட்டிருக்காங்க லாயிலா இல்ல முகமது ரசூலுல்லா அப்படின்னு எழுதப்பட்டிருக்கான் இது அல்லாவுக்கு பக்கத்துல இது ஆதம் நபி பாக்குறாங்க பார்த்துட்டு அல்லாட்ட கேட்கறாங்களாம் இறைவா லாயிலா இல்லல்லா கரெக்ட் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹவி தவிர வேறு யாரும் இல்லை சரிதான் முகமது ரசூலுல்லான் இருக்க முகம்மது அல்லாவுடைய எழுதப்பட்டிருக்குதே எழுதப்பட்டிருக்குது பக்கத்துல இன்னொரு பேர் இருக்கு அவர் யாரு முகம்மது யாரு அப்படின்னு ஆதம் அலி இஸ்லாம் அவங்க கேட்கிறாங்க அல்லாட்ட அப்ப அல்லாஹு சொன்னானா அவர் யார் தெரியுமா அவர் தான் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு சொல்லி அவரு லவ்லாஹு மாலத்துக்கன் அவர் தான் உங்களுடைய சமுதாயத்தில் வரக்கூடிய இறுதி தூதர் என்பதை எல்லாம் நல்லா விளக்குறான் விளக்கிட்டு ஆதம் நம்பிக்கு சொல்றானா லவ்லாஹு மாலத்துக்கன் அவர் இல்லைன்னா உன்ன நான் படைச்சிருக்கவே மாட்டேன் அவர்னால தான் உன்ன படைச்சேன் அவர் இல்லைன்னா ஒன்னே நான் படிச்சிருக்க மாட்டேன் இப்படின்னு ஆலமலை இஸ்லாம் அவர்களுக்கு அல்ல சொல்றான் அதுக்கப்புறம் ஆலமலை பூமிக்கு வந்துட்டாங்க இறைவனத்தில் பாவ மன்னிப்பு கேட்கும் போது யோசிச்சாங்களாம் எப்படி பாவ மன்னிப்பு கேட்கலாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அல்லாட்ட மன்னிப்பு பெறணும் என்ன செய்யறதுன்னு யோசிச்சு நம்ம அல்லாஹ் கூட இருக்கும்போது ஒரு பேர் பார்த்தோம்ல அந்த பேரை சொல்லி அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்போம் அப்படி கேட்டால் நமக்கு மன்னிப்பு கிடைக்கும் இறைவா உன் பேருக்கு அருகாமில் எந்த பேர் இருந்ததோ அந்த முகம்மதின் பொருட்டால் உங்களிடம் நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன் என் தவறை மன்னிப்பாயாக ஆதம் அலி அவங்க கேட்டாங்களோ அல்ல உடனே மன்னிச்சிட்டாங்க இப்போதான் பண்ணி சரியாக பாவ மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லி மன்னிச்சிட்டாங்களோ இப்படி மோழுதுகள் எழுதி வைத்திருக்கிறார்கள் அது போக ஆதம் அலி அவங்க அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு கேட்பதற்கு எந்த துவாவை பயன்படுத்தினார்கள்னு குரான்ல தெளிவா இருக்கு ரப்பனா வலம்னா அன்புசனா ஒயிலம் தகுஃபில்லனா ஒரு தரஹம்னா இல்லை நக்கூனா மினல் ஹாசிரியின் இறைவா நான் அநியாயம் பண்ணிட்டோம் எனக்கு நாங்களே நாங்கள் தீங்கிழைத்து கொண்டோம் நீ சொன்னதை மீறிட்டோம் நீ மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளி இதைத்தான் ஆதம் அலி இஸ்லாம் அவங்க பாவம் மன்னிப்புக்கு கேட்டாங்கன்னு குரானில் இருக்கும் பொழுது இவங்க இஷ்டத்துக்கு கற்பனை தானே கற்பனையை கலந்து எழுதுறது அதோட நிக்கல இப்போ ரசூல்லாவுடைய அந்த ஒளி ஆதம் அலி அவங்களுடைய முதுகில் அல்லாஹ் வச்சு அனுப்பிட்டாலும் அதுக்கப்புறம் அங்கே அந்த முதுகில் இருந்து நூஹு நபியினுடைய முதுகுக்கு வருதான் நூஹலி இஸ்லாம் அவங்க ஒரு பெரிய பிரளையம் வெள்ளம்லாம் ஏற்படுத்தலை அந்த நேரத்தில் கப்பல் சரியாக போனதற்கு பல அலைகளை கடல்களை தாண்டி சீராக சென்றதற்கு காரணமே நூ அலை இஸ்லாமாவுடைய அந்த முதுகில் ரசுல்லாவுடைய ஒளி இருந்ததுனால தான் அந்த கப்பல் சரியா போச்சு அது மட்டுமல்ல அடுத்து நூஹு நபின் முதுகில் இருந்து இப்ராஹிம் நபியினுடைய முதுகுக்கு வந்தது இப்ராஹிம் நபீனுடைய முதுகில் ரசூல்லாவுடைய ஒளி இருந்ததுனால தான் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவங்க நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடப்படும் பொழுது அந்த நெருப்பு இப்ராஹிம் நபியை சுடலன் நெருப்பு குளிரூட்டக்கூடியதாக மாறியது காரணம் அவருடைய முதுகில் யாருடைய முதுகில் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவருடைய முதுகில் ரசூல்லாவுடைய ஒளி இருந்தது இப்போ இதுதான் காரணம்னு இப்படியே ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு தூதருடைய முதுகலையா ரசுல்லாவுடைய ஒளி மாறியதுன்னு எழுதி வச்சுருக்கிறாங்க மோளுதில் நீங்கள் தமிழ் புக்கில் கூட எடுத்து பார்க்கலாம் இது வணக்கமாக இதை படிக்கிறதுக்கு பேர் நன்மையா இது கற்பனை இல்லையா ரசூல்லா பின்ன பொய் சொல்றது இல்லையா இது மார்க்கத்தின் பேரில் பொய் சொல்லலாமா அந்த பொய்களையெல்லாம் எழுதி வைத்துக்கொண்டு அதை படித்தா நன்மைங்கிறாங்க அதை படித்தால் வணக்கம் என்கிறார்கள் இது அல்லா இடத்துல நம்ம நெருக்கி வை ரசுல்லா பேரில் போய் சொல்வது எப்படிங்க அல்லாஹ் பக்கம் நெருக்கி வைக்கும் நபி அல்லாஹிம் சல்லா அலிஸ்லம் சொன்னாங்க மண் கதப அலைய முத்த அம்மிதன் என் பேரில் யார் வேண்டும் என்றே பொய் சொல்கிறாரோ பல்யத்தார் அவர் தம்முடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் சொல்லா கடுமையான எச்சரிக்கையை செய்திருக்கிறார்கள் என் பேர்ல பொய் சொல்லாது உங்க மத்தவங்க பேர்ல பொய் சொல்ற மாதிரி கிடையாது என் பேர்ல பொய் சொல்வது என் பேரில் பொய் சொன்னால் மார்க்கத்தின் பெயரால் பொய் சொன்னால் அவர் தம்முடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் அதுக்கு தண்டன நரகம் என்கிற அளவுக்கு நபி அல்லாஹிம் எச்சரிக்கை செய்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அவ்வளவு பொய்களை எழுதி மௌலதுல எழுதி வைத்திருக்கிறார்கள் அதை படிப்பது நன்மை என்கிறார்கள் அதை வணக்கம் என்கிறார்கள் இன்னும் அந்த மௌலதுல சுல்லாவை புகழ்கிறோம் என்கிற பேர்ல சொல்றாங்க நபியே உங்கள் கல்வி ஞானத்தின் ஒரு பகுதிதான் இல்முல் லௌஹி உல் கலமி லவுல் மஹஃபுல்ல இருக்கக்கூடிய கல்வி என்பது உங்கள் அறிவின் ஒரு பகுதி தான் இப்படி எது வச்சிருக்கிறாங்க லவுல் மஹஃபுல்ல இருக்குல்ல லவுல் மஹஃபுல்ங்கிறது என்ன அதை நம்ம எழுதுற புக்காது அல்லாஹ் எழுதி வச்சிருப்பது அதுல உள்ள அறிவு என்பது யாருடைய அறிவு அல்லாவுடைய அறிவு இந்த பூமியில தோன்றிய காலகட்டத்திலிருந்து உலகம் அழியும் வரையிலையும் என்னென்ன நடக்கும் எல்லாமே லவுல் மஹபுல்ல எழுதப்பட்டிருக்கிறது அந்த பலகையில் எழுதப்பட்டிருக்கிறது சுபான மொழி எழுதுறாங்க உங்க கல்வி ஞானத்தின் ஒரு பகுதி தான் உங்க அறிவின் ஒரு பகுதி தான் இல்முல் லௌஹி உல் களம் லவுல் மாஃபுல்ல எழுதப்பட்டிருப்பதே உங்கள் அறிவிஞானத்தின் ஒரு பகுதி தான் அதுல உள்ளது கம்மி உங்க அறிவு கூட இதுக்கு அர்த்தம் என்ன லவுல் மாஃபுல்ல எழுதப்பட்டிருப்பது கம்மி உங்கள் அறிவு கூடுதல் உங்க அறிவினுடைய ஒரு எச்சம் தான் லவுல் மாஃபுல் என்று சொல்வது அல்லாவை மட்டப்படுத்துறது இல்லையா அல்லாஹ் ஒண்ணுமே இல்லைன்னு அல்லாஹ் அல்லாவுக்குலாம் ஒண்ணும் தெரியாது லவுல் மாஃபுல்ல உள்ளதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை உங்க நாலேஜ்ல இருக்கு பாருங்க அதுதான் பெரிய விஷயம் என்று சொல்வது இதுக்கு பேர் புகழ்ந்ததால் ரசூசல்லா அலி இஸ்லாமுகள் தடுத்த காரியம் இல்லையா இது இதை முஸ்லீம்கள் செய்யலாமாங்கிறது யோசிச்சு பார்க்கணும் எந்த அளவுக்கு நபிஹிம் சல்லா அலி இஸ்லாமுங்க கூட தனக்கு சமமா ஆக்குவதை தடுத்தாங்கன்னா சஹாபாக்கிட்ட ஒரு வழக்கம் இருந்துச்சு ஏதாவது ஒரு விஷயத்த பேசும் பொழுது அது மாதிரி நடந்துருச்சுன்னா என்ன சொல்லுவாங்களாம் மாஷா அல்லாஹூ வசித்த அல்லாஹும் நீங்களும் நாடியவாறு இது நடந்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்களாம் அப்படி ஒரு வழக்கம் ஆரம்பத்தில் இருந்தது நம்ம பேசுவோம்ல பேசும்போது கரெக்டாக நடந்துருச்சுன்னு வைங்க அப்போ சொன்ன கரெக்டாக இழந்துருச்சப்பா இப்படின்னு சொல்லுவோம்ல அது மாதிரி ஒருத்தர் நம்ம யாரையா ஒரு நபரை பற்றி பேசிக்கிட்டு அவர் வந்துட்டாருன்னா நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க ஆயுசு நூறு இப்போ தான் உன்னை பற்றி நினைச்சோம் இப்போ தான் உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் கரெக்டாக உள்ளுக்குள்ளே வந்துட்டாருங்குவார் அப்படி இங்கே சொல்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான் ஒருவரை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறோம் பேசும்போது அவர் உள்ளே வந்துட்டார்னா அவருக்கு ஆயுசு நூறுங்கிறதுக்கு எந்த உத்தரவாதம் இல்லை எப்போனாலும் போய் சேரலாம் அதுதான் எதார்த்தம் இப்படி சொல்வார்கள் அது மாதிரி அன்றைக்கு உள்ள மக்கள் மத்தியில் என்ன பழக்கம்னா ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு சொன்னா மாஷா அல்லாஹூ சிகத்தன் அல்லாஹும் நீங்களும் நினைத்தவாறு நடந்து விட்டது இப்படின்னு சொன்னாங்களாம் கண்டிக்கிறாங்க இப்படி சொல்லக்கூடாது ஏன்னா அல்லாஹ் என்னையும் சமமாக்கி பேசுறீங்க மாஷா அல்லாஹூ அல்லாஹ் எது நாடினாலும் அதுதான் நடந்தது சும்மா சிகுத்தன் அதற்கு பிறகுதான் நீங்கள் நாடினீர்கள் அதுக்கப்புறம் தான் நீங்க நினைச்சீங்க அல்லாஹ் தான் அதுக்கப்புறம் தான் நீங்க நினைச்சீங்க இப்படிதான் எனக்கு நீங்க சொல்லணும் மாஷா அல்லும் அல்லாஹ் நாடியவாறு நடந்தது அதற்கு பிறகு நீங்கள் நினைத்தவாறு நடந்தது இப்படித்தான் நீங்க சொல்லணும் என்று நபி அல்லாஹிம் சுல்லா அலிஸ்லம் திருத்தி கொடுக்குறாங்க செய்தியை நசை உள்ளிட்ட ஹதீஸ் கிதாப்புகள்ல பார்க்கணும் அப்ப சின்ன ஒரு வார்த்தை அளவுல கூட நசூல்லா எதை கவனப்படுத்துறாங்க சின்ன நுணுக்கமான விஷயத்தை கவனிச்சு அதுல கூட அல்லாஹ் என்னை ஈக்குவல் ஆக்காதீங்க அல்லாவுடைய இடத்துல என்ன சேர்க்காதீங்க என்று தடுத்திருக்கிறார்கள் இதையெல்லாம் பொருட்படுத்தாம நபி அல்நாஹிம் அலிமாவுடைய எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் ரசுல்லா புகழ்றோங்கிற பேர்ல இவ்வளவு பொய்களையும் கற்பனைகளையும் கலந்து எழுதி வைத்து விட்டு இதை வணக்கம் என்கிறார்கள் இந்த மௌளுத நியாயப்படுத்துவதற்கு இன்னும் பல பொய்கள் வேற சொல்றாங்க அண்மையில் கூட வீடியோ பார்த்தோம் அந்த வீடியோவில் ஒருத்தர் பேசுறார் ரசுல்லா பேரில் மௌது ஓதுனா ரசூல்லாவோட மறுமையில் சொர்க்கத்தில் இருக்கலாம் என்று நபி சொன்னார்கள் ரசுல்லா பேரில் மௌது ஓதினால் அவர் சொர்க்கத்தில் என்னோடு இருப்பார் என்று அபுபக்கர் அவர்கள் சொன்னார்கள் எல்லாம் வாயில வர்ற பேர் தான் உமர் சொன்னார் உஸ்மான் சொன்னார் அலி சொன்னார் எது மொழுது ஓதுனால் இன்னென்ன சிறப்பு மறுமை நாளில் கிடைக்கும் என்று அபுபக்கர் அவர்கள் சொன்னார்கள் உமர் அவர்கள் சொன்னார்கள் இஷ்டத்துக்கு இது அவங்க காலத்தில் இந்த புக்கு இருந்துச்சா அபுபக்கர் உமர் மொழுதை பற்றி சொல்கிறாங்கன்னா அவங்க காலத்தில் சுபான மொழுது புக்கு இருக்கணும்ல அப்படி இருந்தால் தான் சொல்ல முடியும் இந்த சுபான மோல் நீங்கள் எழுதி வைத்திருக்கிற இந்த மௌலு புத்தகம் அவபுக்கள் காலத்தில் இருந்ததா அது வேற ஏதாவது ஒரு புத்தகத்தை எழுதி வைத்திருந்தார்களா பச்சை பொய் இல்லையா இது இவர்கள் செய்யக்கூடிய அநாச்சாரத்தை நியாயப்படுத்துவதற்கு மக்கள் அதிலிருந்து திருந்தி வருகிறார்கள் திருந்த கூடாது என்று நினைத்து அந்த அறியாமையிலேயே மூட பழக்க வழக்கத்திலேயே தள்ளுவதற்கு சஹாபாக்கள் பேரை பயன்படுத்தி பொய் சொல்றாங்க ரசுல்லா பேரில் பொய் சொன்னது பத்தாதுன்னு நபித்தோழர்கள் பேரில் பொய் சொல்கிறார்கள் அப்படி இந்த அநாச்சாரத்திலிருந்து முஸ்லிம்கள் விலகி நிற்க வேண்டும் இது சாதாரணமான ஒரு அனாச்சாரம் அல்ல நம்முடைய மறுமை வாழ்வை நாசப்படுத்தக்கூடிய ஒரு காரியம் இதிலிருந்து திருந்தி முஸ்லிம்கள் அல்லாஹ் ரசூல் எதை சொன்னார்களோ அதற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக மாற வேண்டும் அத்தகைய வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கேட்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்